Audio Jungle.
So இந்த மிஷனில் போய் இந்த வெஹிக்கிளை நம்ம எடுக்கணும். Door or destroy the van, gain access to cargo. இந்த வேன் தான் எடுக்கணும். தள்ளுறது ரெடி என்ன? தேங்க்யூடா. ஏதோ ஒன்றால் நான் வந்து இப்படி தப்பிச்சிட்டேன், திரும்பிட்டேன். இந்த வேனை டெஸ்ட்ராய் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த வேனை எடுக்கணும் நம்ம. அதான் நம்மளோட, நம்ம தான் அவனை கண்ட்ரோல் பண்ண முடியும். இடி இடி இடி. என்னடா நீங்கள், அவன் உங்கள் வண்டியை வேற இடிக்கிறான். ரொம்ப நானே தள்ளுன்னு போகிறேன் அவனை. ஏய் போ போ போ, பஸ்ஸுக்கிட்ட போய் மோது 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 பஸ்ஸுக்காரன். ஏய் என்னையா என்ன இதுக்கப்புறம் இடிச்சு. Just want to discuss. எங்கேயா போயிட்டான் அவன்? ஏன் இது மாதிரி வரான்னு தெரில. நம்ம ஒரு மிஷனை ஒழுங்காக திருட முடியுதா? இந்த இதெல்லாம் திருடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? திருட்டு வேலையிலையும் என்னை வந்து இப்படி பண்ணுறானுங்க. ஒரு சுதந்திரமாக இதில் மிஷனில் கூட திருட முடியல. இதை ஏ வந்துட்டான் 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 வந்துட்டான், அவன் வரணும் வரானுங்க. விடாத அவனை, வழி விடாத அவனை, பிடிங்க. அப்புறம் என்கிட்ட வந்தானா நான் இப்படி இறங்கிடுவேன். நீ என்ன பண்ணுவ? நான் இறங்கிட்டேனே.
நான் பின்னாடி வரையாடா நீ டாப்பே ராங் ரூட்டில் போனாலும் நம்மளுக்கு போலீஸ் கேஸ் போச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து ரூட்டு ஷோ பண்ணும். நம்ம இந்த ஸ்ட்ரெயிட்டாக போகிறாங்களே நமக்கு முன்னாடி இந்த போலீஸ் வந்து நம்மளை பார்க்கலனாலே நம்மளுக்கு நல்லது தான். இங்கேருந்து ஒருத்தன் வரான் பாருங்க. பிளிங்க் ஆகுது ஆகுது ஆகுது. நின்னா தானே எனக்கு ரூட்டு தெரியும். சீக்கிரம் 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 சீக்கிரம், குயிக் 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 குயிக். 1 2 3. ஐயோ ஆப்போசிட் வந்துட்டோம், முடிச்சிடுச்சு. ஏதோ ஒரு அளவு பிளிங்க் ஆன உடனே முடிஞ்சிடுச்சு. உடனேலாம் கிடையாது. ஆனால் என்ன, வண்டி அதிகமாக ஒடுக்காயிடுச்சு. இதோ பாருங்க, நம்ம அப்படியா பண்ணோம். நம்ம டப்பு டப்புன்னு அடியெலாம் வாங்கினோம்ல, அதில் தெரியாமல் கீழே இறங்கிட்டேன். ஸோ என்ன பண்ணுறது, மேலே ஏறணும். ஐயோ, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தேவையில்லாததெல்லாம் நம்ம ஒரேடியாக ரிமூவ் பண்ணிடுறோம். ஸோ அதனால தான் இது. வா, போகிறோம் போகிறோம் போகிறோம், வந்துட்டோம். இது நம்மளுக்கு ரொம்ப ஷார்ட்கட் இல்லை, அதனால் வந்துட்டோம் பாருங்கள். மிஷனே முடிச்சிட்டோம்.
Hey, Les, I got the goodnight gas.
லிஸ்னர். So இந்த மிஷனை நம்ம முடிச்சாச்சு.